நண்பர்களே, இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா 2025இல் மிக அதிகமான இந்த TNPSC group 4 posting இருக்க போகுது. கண்டிப்பாக எல்லாரும் படிங்க, படித்தா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். இந்த வருஷத்தில் என்னென்ன எக்ஸாமு மேற்கொண்டு நடக்க போகுதுன்னு தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வருடம் அதாவது 2025இல் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 வந்து பார்த்திங்கன்னா புதியதாக நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இது வந்து பார்த்தோன்னா அறிவிப்பு எப்போது வெளியாகும் அப்படின்னு சொல்லும்போது ஏப்ரல் 25 எக்ஸ்பெக்டடாக வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான தேர்வு தேதி அப்படின்னு சொல்லும்போது ஜூலை 13 நடக்கும் அப்படின்ற மாதிரி டிஎன்பிஎஸ்சி தரப்பால் சொல்லப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் tnpscexams வந்து பார்த்திங்கன்னா 2025இல் என்னென்ன எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரூப் 1ல் ஏப்ரல் 1ஆம் தேதி அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. சரிங்களா? இதற்கான தேர்வு தேதி ஜூன் 15 இருக்கலாம். அடுத்து நேர்முக தேர்வுடன் கூடிய தொழில்நுட்ப பணி மே 7ஆம் தேதி வந்து அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. இதற்கான தேர்வு தேதி ஜூலை 21. சரி நண்பர்களே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு இல்லாத தொழில்நுட்ப பணி மே 21 வந்து கால்பர் பண்ண போகிறாங்க. ஆகஸ்ட் 4ஆம் தேதி எக்ஸாம் நடக்க போகுது. அடுத்து தொழில்நுட்ப பணிகள் டிப்ளமோ ஐடிஐ இது வந்து பார்த்தோன்னா ஜூன் 13 வந்து அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. ஆகஸ்ட் 21 எக்ஸாம் வந்து நடக்க போகுது. அடுத்து அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய குரூப் 2 மற்றும் குரூப் 2A இது வந்து பார்த்தோன்னா ஜூலை 15ஆம் தேதி வந்து அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. செப்டம்பர் 28 வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது. அடுத்து குரூப் 5 இது வந்து பார்த்தோன்னா அக்டோபர் 7ஆம் தேதி வந்து அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. டிசம்பர் 20க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தேர்வு தேதி அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு எக்ஸ்பெக்டடான தேர்வு தேதி டிஎன்பிஎஸ்சி தரப்பால் வெளியிடப்பட்டுள்ளது. நிச்சயம் அரசு பணி வேண்டும் என்று கனவோடு காத்திருக்கும் நபர்களுக்கு, தேர்வர்களுக்கு நிச்சயம் இந்த 2025 ஒரு நல்ல ஆண்டாக அமையும். எனவே இப்போதே வந்து படிக்க தொடங்கிடுங்க. தயவுசெய்து இந்த முறை இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? நம்ம சொன்ன மாதிரி குரூப் 4 வந்து இந்த முறை வந்து நிறைய வேக்கன்சிஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே நிச்சயம் படித்து தேர்வில் வெற்றி அடைய நமது சேனல் சார்பாக நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்து ஒரு டிஎன்பிஎஸ்சி அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.